நான் யார் தெரியுமா? என்ன அரெஸ்ட் பண்ணி வம்புல மாட்டிக்காதீங்க.
மிஸ்டர், ம் நீ யாரா இருந்தா என்ன, தப்பு செஞ்சவங்க யாரும் தப்பிக்க முடியாது.
என்ன எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்க?
ஆன்லைன் வர்த்தகம்ன்ற பேர்ல சுமார் ஆறாயிரம் கோடி மோசடி பண்ணிருக்கீங்க.
மோசடியா? நான் ஒரு பங்கு வர்த்தகர், எதையும் லீகலா தான் செய்வேன். என்ன அரெஸ்ட் பண்ணி வீணா வம்புல மாட்டிக்காதீங்க.
ம் பங்கு வர்த்தகம் சட்டபூர்வமானதுதான். ஆனா அதன் பேர்ல நீங்க பண்றது பெரும் மோசடி. ஒரு இன்டர்நெட் இல்ல ஒரு மொபைல் போன், அழகா பேசுற சில பெண்கள் எங்கிருந்து பேசுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. மக்களுக்கு சீக்கிரம் பணம் சம்பாதிக்கணும்ன்ற பேராசை, அந்த பலகீனத்தை பயன்படுத்தி வெப்சைட் மூலமா வளவிருக்கிறீங்க. படிச்சவங்க தான் உங்க டார்கெட்.
அவன் அவன் காரு பைக்குன்னு போயிட்டு இருக்கான். முருகா, நான் இன்னும் நடந்தே போயிட்டு இருக்கேனே. ஹலோ, நேத்து வரைக்கும் பைக்ல வந்தா இன்னைக்கு கார்ல வரான்டா. வாங்கடா. டேய் சரவணா, புது போனு, புது காரு, விதவிதமா Dress, எப்படிடா? ஏன் சம்பளம் தான்டா உனக்கும்?
அதுக்கெல்லாம் மூளை வேணும்டா.
உன்ன மாதிரி எனக்கும் ஒன்றரை கிலோ மூளை தான்டா.
இடம் இருந்தா போதுமா?
வேற என்னடா வேணும்?
அதெல்லாம் உனக்கு வராதுடா.
டேய் சொல்லுடானா.
ஆன்லைன் ட்ரேடிங்
அப்படின்னா
M L M, doubling, monthly returns, lottery, இப்படி ஷேர் மார்க்கெட் சாத்தியங்கள் எல்லாம் மீறி மோசடி பண்றீங்க.
நொடிக்கு நொடி பணம் வச்சு.
பணமா? என்னடா சொல்ற?
இதுதான் ஆன்லைன் ட்ரேடிங்.
எப்படிடா?
ஒரு லட்சம் போட்டா ரெண்டு லட்சம், ரெண்டு லட்சம் போட்டா நாலு லட்சம், அஞ்சு லட்சம் போட்டா பத்து லட்சம்.
சில பேருக்கு மட்டும் பணத்தை ரெட்டிப்பாக்கி திரும்ப கொடுத்திருக்கீங்க. பலருக்கு பங்கு மார்க்கெட்ல சரிவுன்னு சொல்லி ஏமாத்திருக்கீங்க.
அவங்க இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு தானே முதலீடு பண்ணிருக்காங்க.
அதுதான் உங்க பலம். பணத்தை எங்க இன்வெஸ்ட் பண்றீங்கன்றத சொல்றதே இல்ல. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் புதுசா சேர்றாங்க. அவங்க தொடர்புல எம்எல்எம் லிங்க் மூலமா பலாயிரம் பேர் சேர்றாங்க. இப்படி ஆறு மாசத்துல ஆறாயிரம் கோடி ஏமாத்தி இருக்கீங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். தினம் பத்தாயிரம் பேர் பத்தாயிரம் ரூபாய் கட்டினா மொத்த வசூல் பத்து கோடி. அதுல ஆயிரம் பேருக்கு இருபதாயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்தா ரெண்டு கோடி போகும். மீதி எட்டு கோடி நிக்கும். மிச்சமுள்ள ஒன்பதாயிரம் பேருக்கு ஐம்பது பர்சன்ட் நஷ்ட கணக்கு காமிச்சு வெறும் அஞ்சாயிரம்ன்ற கணக்குல திரும்ப கொடுத்தா நாலரை கோடி செலவாகும். மிச்சம் மூன்று கோடிய எந்த முதலீடு இல்லாம நீங்க மோசடி பண்ணி சம்பாதிக்கிறீங்க. ஒரு நாளைக்கே எப்படின்னா ஆறு மாசத்துக்கு ஆறாயிரம் கோடிக்கு மேலேயே சம்பாதிக்கலாம். உங்ககிட்ட ஏமாந்தவன் எம்எல்எம் மூலமா விட்ட பணத்தை எடுக்கிறதுக்கு புதுசா அறிமுகம் செஞ்சுட்டே இருப்பான். இதுதான் உங்க வியாபாரம். இதுக்குன்னு ஒரு வெப்சைட் வச்சிருக்கீங்க. அதுல இருக்கிறது பூரா போய் தகவல்.
என்னால சாமானியம் எல்லாம் பணக்காரனா இருக்கான், அது தெரியுமா?
உன்னால ஒரு அப்பாவி பையன் தற்கொலை பண்ணிருக்கான்.
சார், நான் ஒண்ணும் தப்பிக்க பாக்குறேன்.
போயிட்டான்டா.
முதல்ல தற்கொலை நினைச்சுதான் இது இன்வெஸ்டிகேட் பண்ணோம். விசாரணையில தான் இது பொருளாதார குற்றம்னு எங்களுக்கு தெரிஞ்சது. அதுல உங்க நிறுவனம் செஞ்ச மோசடிகளுக்கு ஆதாரம் இருக்கு. உங்களோட கூட்டாளிங்களை ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணிட்டோம். இனி உங்களால தப்பிக்க முடியாது. ஒயிட் காலர் கிரைம்ஸ் பார்க்க லீகலா தான் இருக்கும். முதல்ல தனி நபரை பாதிக்கும், அப்புறம் நாட்டோட பொருளாதாரமே பாதிக்கும். ஆன்லைன்ல மோசடி செய்ததுக்காக உங்களை பொருளாதார குற்றத்துல அரெஸ்ட் பண்றோம். இனியம் கைபேசிக்குள்ள வந்த பிறகு தினம் தினம் புது புது குற்றங்கள் பெருகி வருது. பெரிய மக்கள் தொகை கொண்ட நம் நாட்டில் இதை தடுக்க காவல்துறையோட பொதுமக்களும் விழிப்புணர்வோட இருக்கணும். பொருளாதார குற்றங்களை கண்டுபிடிக்கிறத விட குற்றவாளி கிட்ட இருந்து பணத்தை மீட்டி தர்றது மிகவும் சவாலான பணி. ஆன்லைன்ல கால் வந்தா கவனமா இருங்க. உங்க விழிப்புணர்வு உங்களை மட்டும் இல்ல, நாட்டின் பொருளாதாரத்தையும் பாதுகாக்கும்.